செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் சார்பில் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு இயந்திரத்தால் இயங்கக்கூடிய சக்கரங்கள் வழங்கப்பட்டது குறித்த செய்தி தொகுப்பு, பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டம் குறித்து எமது ராமநாதபுரம் செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் சார்பில் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு இயந்திரத்தால் இயங்கக்கூடிய சக்கரங்கள் வழங்கப்பட்டது. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் மோகன் தரும் தகவல்கள்.
மத்திய அரசு பல்வேறு கைவினை தொழிலாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை, வங்கிக் கடன் நிதியுதவி, ஓய்வூதியம், அவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, உயர்கல்வி அளித்தல் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பதிவு செய்த மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையமும் மற்றும் பூம்புகார் விற்பனை நிலையமும் இணைந்து இயந்திரம் மூலம் இயங்கும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்பிலான சக்கரங்கள் வேலூர் மாவட்டத்தில் உள்ள மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை பெற்றுக்கொண்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறும்போது.
ஐம்பது மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு இலவச மின் மோட்டார் சக்கரம் கொடுத்தாங்க. இதோட பயன் என்னன்னா, இத்தனை நாள் பாத்தீங்கன்னா மண்பாண்ட தொழிலாளர் வந்து மேனுவலா கையில வந்து மண் சக்கரத்தை சுத்தி கொம்பு வச்சு சுத்தி அதுல மண்பாண்டம் செய்வாங்க. இல்ல உற்பத்தி வந்து ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ மின் மோட்டார் வந்ததுனால தானியங்கியா சுத்துறதுனால மண்பாண்ட பொருட்களை வந்து அதிகமா அதிக அளவுல உற்பத்தி செய்ய முடியும். அதே மாதிரி இதன் தொடர்ச்சியா இதுக்கு முன்னாடி நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா மத்திய அரசின் சார்பில் மினிஸ்டர் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் சார்பில் ஆர்டிசன் ஐடி கார்டு எல்லா மண்பாண்ட தொழிலாளர் வேலூர் மாவட்ட மண்பாண்ட தொழிலாளர் கொடுத்தோம். அதை தொடர்ச்சியா இப்ப மின் சக்கரம் கொடுத்துருக்காங்க. இப்ப மின் சக்கரம் கொடுத்ததோட தொடர்ச்சியா இலவச பயிற்சி வகுப்புகள் எல்லாம் நடக்கும். இதன் மூலியமா மண்பாண்ட தொழிலாளர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும் புது புது மண்பாண்ட பொருட்களை உற்பத்தி பண்றதுக்கும் வழிவகை செய்யும்.
என்னுடைய பெயர் வா முனியம்மாள், வேலூர் மாவட்டம். மண்பாண்ட தொழிலாளர்கள் உற்பத்தி இன்னும் வேகமா வளரணும் அப்படின்றதுக்காக எங்களுக்காக இலவசமா பத்தாயிரம் மதிப்புள்ள மிஷின் வந்து எங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா பெரிய பெரிய சக்கரங்கள்லாம் இருக்கும், கொம்பு வச்சு ரொம்ப சுத்திட்டு இருப்போம், ரொம்ப கடினமாக இருந்தது. அது லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸ்க்கும் சரி ரொம்ப கடினமா இருந்தது. ஆனா இந்த மின் மோட்டார் வந்ததுனால நாங்க வந்து இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா அந்த சக்கரத்தினால ஒண்ணு ரெண்டு தான் ஒரு நாளைக்கு செய்ய முடியும், முதுகு ரொம்ப வலிக்கும், கூன் போடுற மாதிரி இருக்கும். இந்த மிஷின் வந்ததுனால நாங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி நவுத்தியும் வச்சுப்போம். எங்களால வந்து உட்கார்ந்து நாங்க செய்யற அளவுக்கு எங்களுக்கு வசதியா இருக்கறனால நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப பயனடைறோம். சீக்கிரமா எங்களுடைய உற்பத்தியும் நாங்க வந்து வளர்ச்சி அடைகிறோம். அதனால மத்திய மாநில அரசு எல்லாத்துக்கும் நாங்க நன்றி தெரிவிக்கிறோம். ரொம்ப நன்றி.
தமிழகத்தின் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி போன்ற கடலோர மாவட்டங்களில் வசிக்கும் மக்களின் வாழ்வை மேம்படுத்த பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டம் மூலம் புதிய விதை பாசிகள் வழங்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் கார்த்திகேயன் தரும் தகவல்கள்.
கடற்பாசி வளர்ப்பு என்பது கடலோர கிராம பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் தொழிலாகும். தமிழகத்தின் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி ஆகிய கடலோர மாவட்டங்களில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மீனவ பெண்கள் கப்பாபைக்கஸ் அல்வரேசி எனும் கடற்பாசி வளர்ப்பில் முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. மத்திய மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குறைந்து வரும் கடற்பாசி உற்பத்தியை மீட்டெடுக்க தரமான கப்பாபைக்கஸ் அல்வரேசிக்கான விதை வங்கி மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் மண்டபம் முகாமில் உள்ள சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐயின் மூலம் கடற்பாசி ஆராய்ச்சி நிலையம் நிறுவப்பட்டது. இந்த நிலையத்தின் மூலம் முன்னூறு டன் உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்து இருநூத்தி எழுபத்தி எட்டு டன் புதிய தரமான விதைப்பாசிகளை விநியோகித்துள்ளது. மண்டபத்தில் உள்ள கடற்பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற திட்ட நிறைவு விழாவில் சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆகியோர் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர கிராமத்தைச் சேர்ந்த அறுபது மீனவ பயனாளிகளுக்கு அறுபது டன் கடற்பாசி விதைகளை வழங்கினர். இதுகுறித்து சிஎஸ்ஐஆர் சிஎஸ்எம்சிஆர்ஐ இயக்குனர் டாக்டர் கண்ணன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது,
இன்றைக்கி வந்துட்டு ஒரு பிரதான் மந்திரி பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா பிஎம்எம்எஸ்ஒயோட ஒரு ப்ராஜெக்ட்டு. அது வந்து விதைப்பாசி வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. முந்நூறு டன் வந்துட்டு விதைப்பாசி ப்ரொடியூஸ் பண்ணி அந்த விதைப்பாசி வந்துட்டு மீனவ சமுதாயத்துக்கு கொடுத்து, எஸ்பெஷலி மீனவர் பெண்களுக்கு கொடுத்து அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்ட் அறுபது டன் மெட்டீரியல் வந்துட்டு அறுபது பெனிஃபிஷியரிக்கு ஒரு டன் வீதம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு டன் அவங்க வந்துட்டு ஜுடிஷியஸாக யூஸ் பண்ணனா இந்த ஒரு டன் வந்துட்டு நூறு டன் ஆயிரம் டன் உண்டானதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் வந்துட்டு அரசாங்கம் பல விதத்தில் பண்ணிட்டு இருக்கு.
கடற்பாசி தொழிலில் ஈடுபட்டு வரும் மண்டபம் தோணித்துறை பகுதியைச் சேர்ந்த ஜெயா அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
எங்களுக்கு வந்து அதில் நல்ல வருமானம் கிடைக்கிது. நாங்கள் முந்நூறு ராட்டு வச்சு எங்கள் குடும்பமாக வச்சு நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வருமானம் கிடைக்கிது. பாசி எங்கள்கிட்ட பத்தாது இருந்தால் சீடு வந்து ஆஃபீஸில் தராங்க. நாங்கள் வாங்கி அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலேருந்து எங்களுக்கு போதுமங்கிற வருமானம் எங்களுக்கு கிடைக்கிது.
மண்டபம் முனைக்காடு பகுதியைச் சேர்ந்த ஹமிதா பேகம் அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
முயற்சி, விடாமுயற்சியோடு நாங்கள் இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு வந்து இதில் நல்லா ஒரு பிள்ளைகளை குழந்தைகள படிக்க வைக்கவோ, எங்களுக்கு வந்து வருமானம் சாப்பிட்றதுக்கோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு தொழிலாக எங்களுக்கு பயன்படுது. அதனால் வந்து இப்போ சிஎம்சிஆர்ஐல எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆறு ராப்ட்டு கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த விதைப்பாசி தாரோம், நீங்கள் இதை வச்சு பயனடைஞ்சுக்கிறங்க அப்படின்ட்டு ஒரு இப்போ எல்லாருக்கும் ஒரு கல்டிவேட்டருக்கு ஐநூறு கிலோ பாசி தரோம்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு கூப்பிட்டு வந்துக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் இதை வச்சு நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இதை வச்சு நாங்கள் ரொம்ப பயனடைவோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி, உலகளாவிய முன்னேற்றத்தில் ஒரு புதிய அளவுகோலாக பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா ஜப்பானை விஞ்சி உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அர்ஜென்டினாவின் புரட்சி தினமான இன்று அந்நாட்டு அரசுக்கும் மக்களுக்கும் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான பன்முக ஒத்துழைப்பையும் கூட்டாண்மையையும் மதிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் ஒடிசா மாநிலம் சாம்பல்பூர் உயிரியல் பூங்காவை இன்று காலை பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சாம்பல்பூர் மிருகக்காட்சி சாலை ஒரு பொழுதுபோக்கு இடமாக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான துடிப்பான மையமாக விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சிறு விலங்கியல் பூங்காவானது உலகத்தரத்திலான வசதிகளுடன் விரிவுபடுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இளைய சமுதாயத்தினரிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் நகர்ப்புற காடுகள் மற்றும் உயிரியல் பூங்காக்கள் பெரும்பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சாம்பல்பூரில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் மூன்று மாதத்திற்குள் நட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.